தீபாவளி போனஸ் மோடி nirmala sitharaman எடுத்த முடிவு தமிழ்நாடு உள்பட மாநிலங்களுக்கு ட்விஸ்ட். பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில் இந்தியாவில் GST வரி விகிதம் 5-18% என மாற்றம் செய்யப்படும் என்று தீபாவளி போனஸாக அதிரடியாக அறிவிப்பையும் வெளியிட்டார். இதன் காரணமாக மக்களுக்கு லாபம் கிடைக்கும் என்கின்ற நிலையில் மாநில அரசுகளுக்கு பெரிய அளவில் இழப்பு ஏற்படும் என்று பொருளாதார நிபுணர்களும் கணித்துள்ளனர். குறிப்பாக கேரளாவிற்கு 5000 கோடி அளவிற்கும் தமிழ்நாட்டிற்கு குறைந்தது 7000 கோடி அளவிற்கும் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்களும் கணித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி தனது சுதந்திர தின உரையில் அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தம் GST வரிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஏழைகள், நடுத்தர வர்த்தகத்தினர் மற்றும் ஒவ்வொரு சிறு மற்றும் குறு தொழில் முனைவோரும் அதன் மூலம் பலனடைய போகிறார்கள். தீபாவளியை ஒட்டி நாட்டு மக்களுக்கு இரட்டை போனஸ் காத்திருக்கிறது என்றார். அதன் தொடர்ச்சியாக கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, GST சீர்திருத்தத்தை அனைத்து மாநிலங்களும் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான வரைவு அறிக்கை மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி மத்திய அரசு மாநிலங்களுக்கு அனுப்பியுள்ள வரைவு அறிக்கைகள் இனி 5 மற்றும் 18% வரி என இரண்டு அடுக்கும் விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களுக்கு 40% வரி விதிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்தியாவில் தற்பொழுது GSTயில் பாக்கெட் பிராண்டிங் செய்யப்படாத அத்தியாவசிய பொருட்கள், புதிய காய்கறி, தானியம் போன்றவை 0 வரி சதவீதத்தில் இருக்கிறது. மேலும் தேநீர், சமையல் எண்ணெய், சமையல் கேஸ் மற்றும் மருந்துகள், பொது போக்குவரத்துக்கான என 14% பொருட்கள் அப்படி 5% GST வரியின் கீழ் வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நெய், பழச்சாறு, கம்ப்யூட்டர் மற்றும் பேனா, பென்சில் போன்ற சுமார் 14% பொருட்கள் 12% GST வரியின் கீழ் வர உள்ளதாக வரைவு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பெரும்பாலான சேவைகள், தொழில் பொருட்கள் மற்றும் பற்பசை மற்றும் அழகு சாதன பொருட்கள் என சுமார் 43% பொருட்கள் 18% GSTக்குள் கீழ் வர இருக்கிறது. இதேபோல கார்கள், ஏசி, புகையிலை போன்ற ஆடம்பர சின் பொருட்கள் என சுமார் 19% பொருட்கள் 28% GSTயின் கீழ் வர இருக்கிறது. இது தவிர வைரக்கல், அரிய கற்கள் போன்றவை 0.25% வரியிலும், தங்கம் நகைகள் போன்றவை 3% வரியும் விதிக்கப்படுகிறது. மேலும் புகையிலை, ஆடம்பர கார்கள் போன்றவற்றைக்கு 28% வரியுடன் அப்படி செஸ் வரியும் இருக்கிறது. மக்களிடமிருந்து GST வரி மூலம் வரும் பணத்தை வைத்துதான் அரசுகள் திட்டங்களின் அப்படி செயல்படுத்துகின்றன. பட்ஜெட்டையே இந்த வரியைத்தான் அப்படி மேற்கொள்கிறார்கள். இந்த GST தொகையை மத்திய அரசு, மாநில அரசுகள் தலா 50% என பிரித்துக் கொள்வார்கள். மத்திய அரசு வாங்கும் 50% கணிசமான நிதியை மற்ற மாநிலத்தின் பல்வேறு மேம்பாட்டிற்கு செலவு செய்யும். அதே போல வறுமையில் உள்ள மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யும். அதே போல தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களுக்கு லாப நோக்கமின்றி அரசு செலவிடும். இது தவிர மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம், நிர்வாகம் என பல்வேறு செலவுகளை அரசு செய்யும். இதுதான் இப்போதைய உள்ள நடைமுறை. அப்படி இந்நிலையில்தான் மத்திய அரசு இப்போது 5 மற்றும் 18% என இரண்டு விகித கட்டமைப்பு முறையை கொண்டு வர முடிவு செய்து அதனை அதிரடியாக சுதந்திர தினத்தில் அறிவித்தது. மேலும் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு தேவையான பொருட்கள் 50% வரியிலும், பெரும்பாலான பொருட்கள் மற்றும் சேவைகள் 18%-த்திலும், ஆடம்பரம் மற்றும் தீங்கு விளைவிக்கும் புகையிலை போன்ற பொருட்கள் 40% வரிக்கு உயர்த்தப்பட்டும் வருகிறது. அதேபோல தற்பொழுதைய 12% பொருட்கள் 5%-த்திற்கும் மற்றும் 28% பொருட்கள் 18%-த்திற்கும், அதிலும் சில 40%-த்திற்கும் மாற்றப்பட்ட வாய்ப்புள்ளது என்றும், இதன் காரணமாக மக்களுக்கு பல பொருட்களின் விலை குறைவாக கிடைக்கப் போகிறது. ஆனால் இது மாநில அரசுகளுக்கு சம்பந்தப்பட்டவை என்பதால் மத்திய அரசு மட்டுமின்றி மாநில அரசும் GST பகிர்வு குறைத்துவிடும். இதனால் மாநிலங்கள் அதிர்ச்சியிலும் உள்ளன. மேலும் இதனால் ஏற்பட போகும் இந்த இழப்புகளுக்கு உரிய நஷ்டஈட்டை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாநில அரசுகள் குரல் எழுப்ப தயாராகி வருகின்றன. கேரளாவிற்கு மட்டும் சுமார் 5000 கோடி வரை இழப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது என்று, தமிழகத்திற்கு குறைந்தபட்சம் 7000 கோடி வரை இழப்பு ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கும் மத்திய அரசு வட்டாரங்கள் GST வரி குறைவதால் இந்த பொருட்களின் விற்பனை அதிகமாகும் என்று நம்புகிறது. 28% வரியில் ஒரு பொருள் 50 விற்பனையாகிறது என்றால் 18% ஆகும்போது 100 என்கின்ற அளவில் விற்பனையாக வாய்ப்புள்ளது. எனவே இழப்பு குறையும் என்று மத்திய அரசு வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.